ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்டெஃபி. எங்கள் அத்தைட்டு ஒரே குறுக்கு வலியாக இருக்குன்னு தயார்னு சொன்னேன். அதனால எங்கள் அத்தை உடனே சுக்கு களி கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு துண்டு சாரண வேறு கொஞ்சமாக சுக்கு தண்ணியில் ஊற வச்சு அதை மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. கருப்பட்டியில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அதையும் கருப்பட்டி பாகும் காய்ச்சி ஓரமாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அடிகனத்தை சட்டி ஒன்று வச்சு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அதிலே நம்ம காய்ச்சி வச்சுருக்க கருப்பட்டி பாகையும் ஊற்றிட்டாங்க. ஏன்னா கருப்பட்டியில் மண் இருக்கிறதுனால நல்லா வடிகட்டி ஊற்றிக்கணும். அதிலே அரைச்சி வச்ச அந்த சுக்கு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அதையும் அலசி அப்படியே ஆட் பண்ணிவிட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் தான் வேலையே இருக்குது. நல்லா மேலெல்லாம் தெறிக்க அவனை பார்த்து மெல்ல கிண்டணும். நல்லா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வற்றி சுருளை ப்ரௌன் கலரில் வந்துடும். அப்படி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். சூப்பராக உங்களுக்கு சுக்கு களி ரெடி ஆயிரும். இது குழந்தை பெற்றவங்க, பீரியட் டைமில் ரொம்ப குறுக்கு வலி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.